Welcome to JKS multi channel. Friends, இன்றைக்கி நம்ம வந்து வெங்காய பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டரை மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் பூண்டு, ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டுத்தையும் வந்து கொஞ்சம் லைட்டாக இடித்து வச்சுருக்கேன். இதை அதையும் போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன், ஏற்கனவே நம்ம ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால அது காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கப்பு கடலை மாவு வச்சுருக்கேன், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பு போட்டுக்கலாம். பொதுவாக கடைங்கள்லன்னு வாங்கும்போது கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து நல்லா சாஃப்டாக செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சீக்ரெட் ஒரு இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து இப்போ அதுக்கு முன்னாடி வந்து எண்ணெய் ஒரு வாணலியில் வச்சுருக்கேன், அது நல்லா சூடு ஏறிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் கலந்துக்கிட்டு அப்புறமா வந்து காஞ்சின்னு இருக்கு இல்லையா எண்ணெய், அதை வந்து ஒரு 2-3 டீஸ்பூன் நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயை வந்து இந்த மாவில் எடுத்து ஊற்றிக்கலாம். இது எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா சூடாக ஊற்றுறோமோ அது வந்து நல்லா அந்தளவுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இந்த எண்ணெயிலே நல்லா மாவு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து லைட்டாக தெளித்து போட்டால் போதும், நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதில் வந்து லைட்டாக தண்ணி கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஊற்றிட்டு அது வரைக்குமே கலந்து எண்ணெயும் நல்லா காஞ்சிட்ருக்குது.
இப்போ அதை எடுத்து நல்லா எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா லைட்டாக தூவி விட்ட மாதிரி போட்டுடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யுங்க. அப்போ தான் அதில் ரொம்ப கரிஞ்சிடும். பாருங்கள், நல்லா நல்லா பொடியாக சாஃப்டாக நல்லா வருது பாருங்கள். இதுவே கடைங்கள்லன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அவங்க வந்து இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் ஊற்ற மாட்டாங்க, டேரெக்டாக தண்ணி போட்டு பிசைஞ்சு தான் செய்வாங்க. அதனால அது அவ்வளோ ஹார்டாக இருக்குது. அதுவே நீங்கள் எண்ணெயை ஊற்றி செஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வரும்போது வர பசங்களுக்கும் வந்து ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். வயசாகிறவங்களுக்கும் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இது ஹார்டாக இருக்கும், சாப்பிட முடியாதுன்றமோன்ற பயம் எல்லாம் இல்லாமல் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் முடிஞ்சிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.